संशय वीर्यमग्नेर्यतो भस्म वीर्यवान् भस्म संयुत भस्म स्नानरतो विप्रो भस्म सायीजितेन्द्रियः सर्वपाप विनिर्मुक्त शिव सायुज्यमाप्नुयात् एवं गुरु महाभाग शिवनाम सहस्रकम् इदं तु सम्प्रदास्यामि तेन सर्वार्थमाप्स्यसिदौ उवाच इत्युक्त्वा प्रददौ तस्मै शिवनाम सहस्वतम् वेदासाराभिदं नित्यं शिवप्रत्यक्षकारकम् मुक्तं च तेन रामत्वम् जन नित्यं तत् प्रसन्नो बलवान् महापाशुपदास्त्रकम् नृत्यं दास्यति तेन शत्रुं हत्वाप्स्यसि प्रियाम् तस्यैवास्त्रस्य मात्म्यात् समुद्रं शोषयिष्यसि संहारकाले जगताम् अस्त्रं तत् पार्वतीपते जयस्तव सुदुर्लभः तस्माल्लब्धं तदेवास्त्रं चरणं यायि शङ्करम् इति पद्मपुराणे शिवगीता उपनिषत् ब्रह्मविद्यायां योगशास्त्रे शिवराघव இந்த தீட்சையுடைய என்னென்ன எடுத்துக்கணும்னு முதல்ல சொன்னார் அதுக்கு இவர் எப்படி தயாராகிக்கணும் சொன்னார் இப்போ அதை எப்படி பண்ணணும் அவுட் டு கண்டெக்ட் அப்படிங்கறத அழகா சொல்லுங்க எந்த விரதம் எடுத்துக்கிறதா இருந்தாலும் முதல்ல ஒரு உபவாசம் இருக்கணும் முதல் நாள் நிர்ஜலமாக உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த தீட்சையுடைய ஒரு கண்டிஷன் முதல் நாள் உபவாசம் மறுநாள் பிராத ஸ்நானம் வெண்ணிற ஆடை யக்ஞோபவீதம் அணிந்து வெண்ணிற பூக்கள் கொண்ட மாலை அணிந்து சங்கல்பம் ஸ்வசாகையில் இருக்கிற வேத மந்திரம் அவர் என்ன சாகையில் இருக்காரோ அந்த சாகையில் இருக்கிற வேத மந்திரம் கொண்டு அக்னியை ஸ்தாபிச்சு இது ராமருக்கு இவர் சொன்னார் அப்படிங்கிறது இருக்கே தவிர இது எல்லாருக்கும் உள்ள ஒரு விஷயத்தை தான் அதை தான் கன்வே பண்ணுறாரு பிரஜா மந்திரங்களால் ஏகாகிர மனத்துடன் சமித்து நெய்யி ஹவிஸ் இதை தனித்தனியாக ஹோமம் பண்ணணும் இது ஒரு வழி இப்படி பண்ணணுங்கிறது ஒரு கிரமம் அப்புறம் இந்த ஹோமம் முடிஞ்சு இந்த ரக்ஷையை எடுத்துக்கணும் இல்லையா இந்த ஹோமத்தில் இருக்கிற அந்த தான் எடுத்துக்கணும் எடுத்துகிட்டு உடம்பில் அந்த ரக்ஷையை அணிஞ்சிக்கணும் அதுக்கு எதை சொல்கிறார் அப்படின்னா நம்ம பிரம்மச்சாரியாக இருக்கிற போது எத்தே அக்னே தேஜஸ்தேன அகம் தேஜஸ்வி பூயாசம் எத்தே அக்னே வர்ச்சஸ்வேன அகம் வர்ச்சஸ்வி பூயாசம் எத்தே அக்னே ஹரஸ்தேன அகம் ஹரஸ்வி பூயாசம்னு மந்திரங்களை சொல்லி சமிதாதானம் பண்ணியிருப்போம் பிரம்மச்சாரிகளுக்கு சமிதாதானம் ஆனால் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் சமிதாதானம் கிடையாது அதுக்கப்புறம் அக்னிவோத்திரம் பண்ணோம் அது அக்னிவோத்திரம் பண்ணுறவா பண்ணுறவா நம்மளால் பண்ண முடியாது யார் எடுத்துகிட்டு இருக்காலோ அவா தான் பண்ண முடியும் அப்படி இந்த மந்திரங்கள் எத்தே அக்னி யாதே அக்னின்னு சொல்கிறார் மந்திரத்தில் அந்த ஸ்லோகத்தில் யாதே அக்னின்னு வருது அது எத்தே அக்னிங்கிற மந்திரத்தை சொல்லி தன்னிடமே உள்ளதாக பாவித்து எல்லாம் தனக்குள்ள இருக்கிறதாக பாவித்து பஸ்மத்தை குழைச்சி அங்கங்களில் தகுந்த மந்திரங்களை கூறி அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சூதர் அகஸ்தியருக்கு ராமர் என்ன உபதேசம் பண்ணாரோ அதை சொல்லி இந்த திருநீற்றுடைய மகிமையை சொல்றார் ஹோமத்திலேருந்து எடுத்த பஸ்பம் இருக்கு இல்லையா பஸ்மத்துடைய மகிமையை சொல்றார் விபூதி அணிந்து உபநயு சடங்கு முடிஞ்சு கர்மானுஷ்டத்தில் ஈடுபட்டு ஆத்ம விசாரம் யாரு பண்றோ அவ மகா பாதகங்களிலிருந்து பாதகங்களில் இருந்து விலகுகிறார்கள் விலகி விடுபட்டு மோட்சம் அப்படிங்கிற சாம்ராஜ்யத்தை அடைகிறார்கள் அதில் சந்தேகமே இல்லை பஸ்மஸ் சந்தோ திஜோ வித்வான் மகாபாதக சம்பவை பாபைர் விமுச்சதே நித்யம் முச்சதே நஜ சம்சயகா சம்சயம்னா சந்தேகம் சந்தேகம் கொள்ள வேண்டாம் திருநீர் அணிந்தவன் பாபத்திலிருந்து விலகி மோட்சத்துக்கு உள்ள வழியை அடைகிறான் விபூதி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்கிறார் அது அக்னி பகவானுடைய வீரியம் அதோ ஒரு சாம்பல் நினைக்க வேண்டாம் அது சாம்பல் ரூபத்தில் இருக்கே தவிர அதுக்குள்ள மந்திரங்கள் சொல்லி ஹோமம் பண்ணப்பட்ட மந்திரங்களின் சாரம் அதுக்குள்ள இருக்கு அது வீரியம் அது அணிபவன் சக்தி உடையவராகிறான் அந்த வீரியத்தை உடம்பு முழுக்க பூசின் எங்கு ஹோமம் பண்ணப்பட்டதோ அந்த இடத்துல அந்த காலத்தில் ரிஷிகள்லாம் என்ன பண்ணுவாள் அந்த ஹோம பஸ்மம் இருக்கிற இடத்துல உடம்பை போட்டு பிரட்டுவாளாம் விபூதியில் முழுக்க திருநீரு பூசியவன் வைராக்கியமும் புலரடக்கமும் கொண்ட பக்தன் அவன் எல்லா பாவங்களிலிருந்து விலகுகிறான் இந்த இந்த விஷயத்தை படிக்கிற போது உடம்பு முழுக்க விபூதி பூசிந்தார் அப்படின்னு ஒரு விஷயம் இதுல சொல்லப்படுறது இல்லையா ரிஷிகள்லாம் பூசிட்டான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பிறந்த அன்னைக்கு அவ அம்மா சந்திராமணி தேவியார் பக்கத்தில் ராமகிருஷ்ணபுரம் சிற குழந்தையாக போட்டிருக்காளாம் இந்த குழந்தை எப்படி போச்சுன்னு தெரியாது அந்த காலத்தில் ஒரு சின்ன ஒரு குடிசைக்குள்ளே தான் அவர் வீடு அங்கே தான் அந்த அவர் அவ அம்மாவுக்கு அவர் பிறந்திருக்கார் காமார்புகூருங்கிற ஊரில் இந்த குழந்தை எப்படியோ பிறண்டு பிறந்த அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்க பிறல முடியுமா இந்த குழந்தை எப்படி போச்சோ தெரியாது அங்கே இருக்கிற அடுப்பு சாம்பல் கொட்டி வைக்கிற இடத்துல தன் உடம்பை பெரட்டி உடம்பெல்லாம் சாம்பலாக இருந்த கோலத்தில் அன்னைக்கு பிறந்த குழந்தை இருந்தது அன்றைக்கே ராமகிருஷ்ண பரமசர் தன்னை ஒரு அவதார புருஷர் என்றும் பாபத்திலிருந்து விலகினவன் என்றும் காமிச்சார்னு ராமச்சந்திர ராமகிருஷ்ணருடைய சரித்திரம் சொல்கிறேன் இதை நம்ம ராமகிருஷ்ண சரித்திரத்தில் பார்க்க ராமகிருஷ்ணா மிஷனில் பெரிய பெரிய புஸ்தகங்களாக போட்டிருக்கா அதில் அவருடைய சரித்திரத்தில் அவர் தன் சரீரம் முழுக்க தன் பிறந்த நாள் அன்றைக்கே திருநீரை பூசின்ற சிவரூபத்தை காமிச்சார் அப்படின்னு சொல்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த சிவ அடையாளமான திருநீரை பூசிண்டு வர்றவாளை பார்க்குறதே ஒரு புண்ணியம் அதுக்கு என்ன என்ன சொல்கிறார் அப்படின்னா வேடம் கைத்தொழ வீடழிதாமை நீங்கள் மோட்சம் பெறத்துக்கு பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ண வேண்டாம் யார் திருநீரும் ருத்ராட்சமும் அணிஞ்சி வராளோ அவளை நமஸ்காரம் பண்ணுங்கோ வேடம் கைத்தொழ வீடழிதாமை அந்த சிவ வேடத்தை நமஸ்காரம் பண்ண மோட்சமானது உடனே சித்திக்கும் நீங்கள் மோட்சத்துக்கு போகிற பாதைக்கு போயிடுறேன் இல்லைங்க சேரமான் பெருமாள் அப்படின்னு ஒரு நாயன்மார் அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தர் மூர்த்தி நாயனாரோட சதேகத்தோட கைலாசம் போடும் அவர் என்ன பண்ணுறாரு ராஜா இல்லையா அதனால் அவர் யானை அம்பாரி மேலே ஏறி வருவார் கேரளத்து ராஜா அதனால் யானை மேலே ஏறி வர்றவர் அவர் ஒரு சமயம் அங்கே கேரளாவில் அவர் ஒரு விஜய் யாத்திரை மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றதுக்காக கிளம்பி போறார் அப்போ தூரத்தில் ஒரு ஆள் வரா அவன் அவனுடைய உருவத்தை பார்க்கற போது அவன் என்ன பண்ணா உடம்பெல்லாம் திருடீர் பூசிய கோலத்தில் இருக்கு தூரத்தில் பார்க்குறார் அவன் தலைமையில ஒரு பெரிய ஒரு ஒரு இதை சுமந்துண்டு வரான் ஒரு மூட்டை மாதிரி உன்னை சுமந்துண்டு கிட்டக்க போக போக இவர் இவர் எப்படியாப்பட்டவருங்கிறத பெரிய புராணத்தில் சொல்கிறார் அப்படின்னா இவர் அன்னைக்கு பூஜை பண்ணி மாத்தியானியம் நேரத்தில் பூஜை பண்ணிவிட்டு சிவபெருமானுடைய சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜ பெருமானுடைய கால் சிலம்பு ஒலி காதில் கேட்குமா அது கேட்டால் தான் போய் சாப்பிடுவாராம் மத்தியானம் ஆகாரமே எடுத்துப்பார் அது வரைக்கும் பட்டினி பூஜை பண்ணிவிட்டு அது சிவ பூஜை முடிஞ்ச முடிஞ்சவுடன் நமஸ்காரம் பண்ணுற நேரத்தில் சிவபெருமான் நடராஜ பெருமான் அவருடைய திருவடியை சிலம்பு ஒலியை அப்படி காமிப்பார் அன்னைக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கே சிதம்பரத்தில் தேவாரம் பாடின்னு இருக்கார் அதனால் நடராஜ பெருமான் மறந்து போயிட்டார் சுந்தரனுடைய பாட்டில் மயங்கி சேரமான் பெருமானுக்கு திருவடியில் இருக்கிற சிலம்பு ஒலியை எழுப்புறதுக்கு மறந்து போயிட்டார் சேரமான் பெருமான் அன்றைக்கி சாப்பிடலை சாப்பிடாமே போய் படுத்து தூங்கிட்டார் சேரமான் பசியோடு இருக்காருங்கிறத உணர்ந்த சிவபெருமான் அவர் கனவில் வந்து அவருடைய அவருக்கு தன்னுடைய சிலம்பொலியை காமித்து சேரமான் பெருமானே என்னை நீங்கள் மன்னிச்சுக்குங்கோ சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து என்னுடைய சபையில் தேவாரம் பாடினால் அதை கேட்டு என் மறந்து போயிட்டேன் உங்களுக்கு உங்களை பற்றி நினப்பு இல்லாமல் போயிடுச்சு என்னைய நீங்கள் மன்னிச்சுக்குங்கோன்னு பரமேஸ்வரனே சிவனடியார்ட்ட சொல்கிறாருன்னா அந்த சிவனடியார் எப்பேற்பட்டவராக இருப்பார் அவர் எப்பேற்பட்ட சிவபக்தி உடையவராக இருப்பார் அவர் அபச்சாரம் அபச்சாரம்னு எழுந்துட்டு சிதம்பரம் இருக்கிற திக்கை பார்த்து நமஸ்காரம் பண்ணுற சிதம்பரம் எங்கே இருக்குது கேரளாலேருந்து பார்த்தோம்னா சிதம்பரம் கிழக்கு பக்கம் இந்த கிழக்கு பக்கம் இருக்கிற திக்க நோக்கி நமஸ்காரம் பண்ண ராஜா என்னை ஞாபகம் வச்சுட்டு என்னை எனக்கு எனக்கு வந்து அந்த தூக்கத்திலையும் அந்த சிலம்பு ஒலியை எனக்கு காமிச்சாலே நான் எப்பேற்பட்ட பாக்யவான் அவர் எதை பார்த்தாலும் சிவ சிவனடியாரா தெரியும் அவர் அவருக்கு எய்தாப்ல வர்றவனை பார்த்தா பெரிய சிவனடியார் உடம்பு முழுக்க திருநீர் பூசிட்டு வரான்னு அப்படி ஞாபகம் வந்துருத்த அவர் அதனால என்ன பண்ணார் அப்படின்னா யானையை விட்டு இறங்கினார் சிவனடியார்ன்னு நினச்சிட்டு அவனை போய் நமஸ்காரம் பண்ணுறான் திருவடியில் போய் விழற அவன் சொல்றான் ராஜா நான் அடியேன் வண்ணான் நான் ராஜா நான் அடியேன் வண்ணான்கிறான் எழுந்து பார்க்குறார் அவர் இந்த ஆத்தங்கரையில் இருக்கிற ஒவ்வொரு மண்ணை ஒரு மூட்டையா கட்டின்னு தலையில சுமந்துட்டு வரான் இந்த ஒவ்வொரு மண்ணுங்கிறது ஈரமா இருக்கும் இல்லையா அந்த ஈரம் எல்லாம் மேல சரீரத்துல அப்படியே வந்து பார்க்கறதுக்கு திருநீர் பூசிய கோலத்தில் இருக்கார் அப்படி திருநீர் பூசிய கோலத்தில் இருக்கிறதாக ஒவ்வொரு மண்ணும் மேலே இருக்கிறவனையும் நினைச்சிட்டு நமஸ்காரம் பண்ணியிருக்காள் சேரமான் பெருமான்னா அந்த திருநீற்று மகிமைய பேர்பட்டதார் திருநீர் இட்டு வர்றவாளை பார்த்தா சாட்டங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்னு அப்படி திருநீர் இட்டுண்டு சரீரம் முழுக்க திருநீர் இட்டுண்டு நீ செய்ய வேண்டியது என்னன்னு சொல்றார் ஏவம் குரு மகாபாகா சிவநாம சகசரகம் சிவபெருமானுடைய ஆயிர நாமத்தை சொல்ற சிவசகர நாமத்தை இரவும் பகலும் பாராயணம் பண்ணு இத சம்பிரதாயாஸ்மி தேன சர்வார்த்த சசி அப்படின்னா உனக்கு தேவையான விஷயங்கள் வேண்டுதல் அத்தனையும் பூர்த்தியாகும் உனக்கு என்ன இப்ப கஷ்டம் மனைவிய ராவணேஸ்வரன் அபகரிச்சுட்டு போயிட்டான் அந்த துயரமானது உனக்கு நீங்கணும் உனக்கு தேவையான அஸ்திர சஸ்திரங்கள்லாம் உனக்கு கிடைக்கணும் அதை கொண்டு ராவணேஸ்வரனை ஜெயிக்கணும் அத்தனையும் காரிய சித்தியாகும் எதுனால அப்படின்னா இந்த வேதசாரமான சிவசகநாம பாராயணம் இத்யுக்துவா பிரததௌ தஸ்மை சிவநாம சகசிரகம் மகிபை பொருந்திய ராமா சிவ சிவநாம சகசிரம சிவசகநாமத்தை இப்பொழுது உனக்கு உபதேசிக்கிறேன் அப்படின்னு அகஸ்தியர் அவருக்கு உபதேசம் பண்றார் அதனால் அனைத்தையும் அடையலாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் எல்லாத்தையும் அடையலாம் இந்த நாமம் எப்பேற்பட்டது அப்படின்னா சிவபெருமானுடைய நாமம் பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலாத அடியார்க்கு என்றும் பாராத செல்வம் வருவிப்பானே மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரான் ஓய்தனை தீர்த்தருளவல்லானை திரிபுரங்கள் தீயடத்தின் சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூறானை போற்றாதே நாள் போக்கினேனே ஆயிரம் எம்மா அவருடைய நாமத்தை சொல்லி வைத்தியநாதான் அங்கு அங்கு வைத்தீஸ்வரன் கோவிலில் கொடுக்கிற அந்த திருச்சாந்து உருண்டையோட கொடுக்கிற வீபூதியை இட்டுக்கேற்பட்ட பாக்கியம் அதுவே மந்திரமும் தந்திரமும் மருந்துங்கிற வைத்யநாத சுவாமியே மருந்து அவர் கொடுக்கிற வீபூதியே மருந்து அவருடைய ஆயிரம் நாமமும் மருந்து வரைந்து வலம் செய்யுமாறு இங்கு ஒன்று உண்டு திருமூலர் சொல்றார் நீங்க பிரதம் பண்ணி பிரதக்ஷணம் பண்ணி பாக்கியத்தை பெறதுக்கு ஒன்னு இருக்கு நிறைத்து வரு கங்கை நீர் மலர் ஏந்தி கங்கையும் சந்திரனும் தாமரை மலரும் ஜடாமுடி உடையவனான எம்பெருமான் இருக்க உரைத்து அவர் நாமம் உணரவல்லார்க்கு அவருடைய நாமத்தை சொல்லி பிரதக்ஷம் பண்ணுறதுங்கிறது பெரிய பாக்கியம் மகாபெரிவா நீங்கள் வாக்கிங் போறதுக்கு எல்லாருக்கும் எக்ஸசைஸ் அந்த காலத்திலே போய் சொல்ல சுகர் ஆரம்பிச்சிட்டாங்க வாக்கிங் போக சொல்ற அவ்வளோதானே அது போயிடும் பெரிய கோவிலாக உங்க ஊர் பக்கம் இருக்கும் அந்த கோவிலுக்கு போ போயிட்டு இந்த பதினோரு பிரதக்ஷணம் இருபத்தி ரெண்டு பிரதட்சணம் நூற்றி எட்டு பிரதட்சணம் எது பண்ண முடியுமோ பண்ணு எது பண்ண முடியுமா பண்ணு அப்புறம் இத்தனை சிவன் கோயிலுக்கும் போக முடியுமா எப்படி போறதுன்னு ஒருத்தர் கேட்டார் ஒருத்தர் என்ன பண்ணார் ஒரு பத்திரிக்கை எடுத்துட்டார் அவருக்கு சதாபிஷேக் சதாபிஷேக பத்திரிகை எடுத்துக்கிறார் அவர் வாத்தியார் என்ன சொல்லியிருக்காரு வாக்கியம் போட்டிருக்காரு அந்த பத்திரிகையில சகசிர சந்திர தரிசனம் இன்னைக்கு மாமா சந்திர தரிசனம் பார்த்துட்டு நினைக்கிறேன் நாளைக்கு பார்த்துடலாம் சகசிர சந்திர தரிசனம்னு போட்டு கொடுத்துட்டார் பெரியவாளு போய் கொடுத்த உடனே மகாபெரிவா பார்த்துட்டு அவ படிக்க சொல்கிறார் படிப்பா அப்படின்னு அவர் பக்கத்தில் இருக்கிறவர் காரியப்பரர் அதை ப கைங்கரியப்பரர் படிக்கிறார் அது சகசிர சந்திர தரிசனம் இந்த ஊர்காரர் இவர் பேர் போட்டிருக்கு அப்படின்னா யார் வந்திருக்கா அப்படின்னா அவர் கூப்பிடுற கூப்பிட்டு ஆயிரம் பேரைனா தெரியுமாண்ணா இவருக்கு இந்த ஆயிரம் பேரை தாற்பயமே தெரியல இவர் போய் பத்திரிகை நீ விட்டார் அவர்கிட்ட பெரியவாழ் போனா அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுவார் வாயை புடுங்கி என்ன இருக்குங்கிறத கேட்டு தான் விடுவார் அது கேட்கறது மட்டும் இல்ல அவருக்கு அந்த விஷயத்தை உணர்த்துவார் பத்திரிகையில போட்டது என்னங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா அவர் இதை அதை பார்த்துட்டு அவருக்கு சொன்ன உடனே ஆயிரம் பேரைனா எனக்கு ஒன்றும் தெரியலையே எங்க வாத்தியார் போட சொன்னார் அதை போட்டு வந்திருக்கேன் அதான் நம்மளுடைய நிலமை பாத்தியார் என்ன சொன்னாரோ அதை போட்டுடுறோம் அதை கொண்டு போய் மடத்தில் கொடுத்து பிரசாதம் வாங்க போனவருக்கு இந்த கெதி காஞ்சிபுரத்தில் நடந்த சம்பவம் நீ ஆயிரம் பேரை பார்த்துட்டியா அப்படின்னர் ஆயிரம் பேரை எங்கேருந்து பார்க்குறது எங்கே வானத்தை பார்த்தா ஒரு சந்திரன் தானே தெரிகிறார் அப்போ பக்கத்தில் இருக்கிற வேலை சொல்ல நீங்கள் ஆயிரம் பேரை பார்த்தா தான் இந்த எண்பது வயசாக அடைய முடியும் அதனால் எண்பது பௌர்ணமி நீங்கள் பார்த்துருக்கீங்கிறது தான் தாத்பரியம் அப்படி பெரியவா நான் பார்க்கவே இல்லையே எனக்கு இந்த பலன் கிடைக்காதா அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும் எப்படின்னா இங்கேருந்து நேராக ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போங்கோ அங்கே சகசிரலிங்கம் சன்னதின்னு கேட்டு கேட்டு போங்க அங்கே போய் சகசிரலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன் இங்கேருந்து போய் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் போய் பெரியவா ஆரம்பிச்சார்னு கேட்டு குறுக்கள்லாம் பார்த்து அங்கே சகசிரலிங்க தரிசனம் சன்னதி ஒன்று இருக்குது அங்கே போய் சுவாமிக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி பிரசாதத்தோடய பெரியவாழ் திரும்பி வந்த நான் தரிசனம் பண்ணிட்டேன் என்ன பார்த்தேன் அப்படின்னா ஒரு லிங்க திருமேனி இருந்து அதுக்குள்ளே சிவலிங்க திருமேனியாக இருந்தது அதுக்குள்ளே சகசிரலிங்க தரிசனம் உனக்கு ஆயிடுத்து தெரியுமா அப்படின்னா இவர் சொன்னார் எனக்கு ஒன்றும் புரியலையே ஆயிர சந்திரனை நான் அங்கே பார்க்கலையே அப்படின்னார் நீ பார்த்தது சகஸ்திரலிங்கம் ஒரு லிங்கத்துக்குள்ளே லிங்க திருமேனிக்குள்ள வரிசையாக முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாக முப்பத்தி மூணு இருக்கும் அதனால் நீ டோட்டலாக கணக்கு பண்ணேன்னா ஆயிரத்தெட்டு வரும் இந்த ஆயிரத்தெட்டு சிவலிங்க திருமேனி ஒரு சிவலிங்கத்தில் இருக்கிறதுனால ஒரு சந்திரமௌலீஸ்வரர் நீ தரிசனம் பண்ணலை ஆயிரம் சந்திரமௌலீஸ்வரர் தரிசனம் பண்ணதுனால இன்னைக்கு ஆயிரம் பேரை பார்த்த புண்ணியம் இன்னைக்கு உனக்கு கிடைச்சிருக்குன்னு பெரியவா அனுகிரகம் பண்ணி பிரசாதம் கொடுத்து போய் ஜாம் ஜாம்னு நீ சதாபிஷேகத்தை பண்ணிக்கோன்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன் அப்படி இது என்ன அப்படின்னா உணர்த்துறது பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணால் சந்திரமௌழீஸ்வரன் நம்ம தரிசனம் பண்ணுறோம் பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டோம்னா அவனுடைய ஆயிரம் நாமம் நம்ம தர ஒரு சிவநாமத்துக்குள்ளே ஆயிரம் நாமமும் அடங்கும் ஆனால் ஆயிரம் நாமம் எதை கொடுக்கும் அப்படின்னா பிறர்க்கரிய பலனை கொடுக்கும் பரவுவாரையும் உடையார் பழித்து இகழுவாரையும் உடையார் விரவு வாரையும் உடையார் வெண்தலை பலிகொள்வதும் உடையார் அறவம் பூண்பதும் உடையார் ஆயிரம் பேர் மிக உடையார் வரமுமாயிரம் உடையார் வாழ்கொழிப்புத்தூருளாரே வாழ்கொழிப்புத்தூருளாரே ஆயிரம் பேர் உடையவர் ஆயிர நாமத்தை நமக்கு சொல்ல ஆயிரம் வரம் தராரா ராமபிரான் ஒரு வரத்துக்காக தான் பிரார்த்தனை பண்ணுறார் இந்த பரமேஸ்வரன் அந்த வாழ்கொழி புத்தூர் அப்படிங்கிற க்ஷேரத்தில் இருக்கிறவன் திருவாலப்புத்தூர் அந்த க்ஷேத்தத்தில் இருக்கிற எம்பெருமான் ஆயிரம் வரம் தர்றதுக்கு தயாராக இருக்கார் இப்போ ஏற்பட்ட நாமம் ததப்பிரசன்னோ பகவான் மகா பாசுபதாஸ்திரகம் துப்பியம் தாசதினத்வம் பிரியாம் ஆயிரம் நாமம் சொல்லி இரவு பகல் அந்த நாமத்தை சொல்ல பரமேஸ்வரன் உன் பக்திக்கு பிரீதியாகி பாசுபதாஸ்திரத்தை கொடுத்துருவார் எதிரிகளை வீழ்த்தி உன் மனைவியை மீட்கிறதுக்கு தான் உபாயம் அந்த அஸ்திரத்தை கொண்டுதான் பரமேஸ்வரன் கடலையே இதெல்லாம் இவர் இன்னும் சமுதிரத்துக்கே போறல சமுதிர தாரணமே பண்றதுக்கு முன்னாடியே அகஸ்தியர் இவருக்கு சொல்றார் இந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணி கடலையே வத்த வைக்கலாம் பெறர்கரிய சக்தி பெரிய பெறலாம் எதுனால அப்படின்னா சிவபெருமான சரணாகதி அடைகிறதுனால அப்படின்னு பாசுபதம் பெறாவிடில் அசுரர்களை வெல்வது அரிது அப்பெரும் சக்தியை பெறுவதற்கு சிவபெருமானை சரணடைங்கள் அவரை தவிர வேற கதி இல்லை சிவபெருமானை தவிர வேற கதி இல்லை அப்படின்னு ராமபிரானுக்கு அகஸ்தியர் சொன்னதோட முப்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் இந்த மூன்றாம் அத்தியாயத்தில் பூர்த்தியாரது ஞானம் பெறுவது மட்டுமே மோட்சத்துக்கு வழி அப்படிங்கிறத விவேக சூடாமணி அப்படிங்கிற கிரந்தத்தில் பகவத் பகவத்பாதால் நமக்கு சொல்லியிருக்கார் ந கஷ்டதி வினா பா பானம் வியாதி ரவுஷத சப்ததா வினா அபரோக்ஷ அனுபவம் பிரம்ம சப்தை ந முச்சதே அப்படிங்கிற ஸ்லோகம் பகவத் பகவத்பாதால் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா மருந்து மருந்து மருந்துன்னு வாக்கில் சொல்ல சொல்ல மாமா கொஞ்சம் பிரசாதம் வாங்கிட்டு போகணும் ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிடும் பிரசாதம் வாங்கிட்டு மருந்து மருந்துன்னு சொன்னால் மட்டும் வியாதி போயிடாது மருந்தை சாப்பிடணும் அதுபோல் அபரோக்ஷ அனுபதி அனுபூதி பெறணும் எதனால் அப்படின்னா சிவபக்தி பண்ணால் அந்த அனுபவம் கிடைச்சிடும் மோட்சம் கிடைக்கும் மோக்மும் கூட கிடைக்கும் அப்பேற்பட்ட சிவபக்தி உனக்கு பிறர்க்கரிய பரா பராக்கிரமத்தை கொடுக்கும் அதனால நீ வியாதிக்கு மருந்து என உச்சரித்தால் மட்டும் போதாது வியாதிக்கு மருந்து சாப்பிட வேண்டும் அகம் பிரம்மம் சோகம் என்ற சொற்கள் சொல்வதால் மட்டுமே ஒருத்தன் மோட்சத்தை அடைய முடியாது மெய்ப்பொருளை நாடி அனுபவத்தை பெற்றால் மட்டுமே உயர்ந்த நிலையை அடைகிறான் மனிதன் சொல்லி இந்த சிவபெருமானை பெயர்பட்டவர் அப்படின்னா உற்றாரை இல்லான் உடன்பிறப்பும் தானறியான் பெற்றாரை இல்லா பெருமையன் கற்றாரும் காண கிடைக்க இல்லான் கண்டக்கால் நல்லினியான் பேனத்தகுமவன் பித்து சிவபக்தி பண்ணா எனக்கு பித்து பிடிச்சிடும்னு நீங்க யாராவது சொல்லுவா உங்கள ஆனால் அந்த பித்து உங்களுக்கு நல்லதுங்கிறார் பேணத்தகும் அவன் பித்து சிவநாமத்தை சொல்கிறேன் சிவபெருமானை இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது எதனால் அப்படின்னா உற்றார் யாரும் கிடையாது அவருக்கு உடன்பிறப்பும் அவருக்கு கிடைக்காது யாரும் கிடையாது பெற்றாரும் இல்லை யாரும் அம்மா அப்பா யாரும் கிடையாது கற்றாரும் காண கிடைக்கலான் அப்படிங்கிறார் அப்படின்னா புஸ்தகம் புஸ்தகமாக படித்து அதனால் அந்த ஞானம் பெற்றது போல ஒரு நமக்கு ஒரு பிரம ஏற்படும் இந்த புத்தகம் படிச்சுட்டேன் அந்த புத்தகம் படிச்சுட்டேன் இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு கற்பனை நமக்கு ஏற்படும் அதனால பகவான் உனக்கு கிடைச்சிருவான்னா கிடைக்க மாட்டேன் கண்டக்கால் நல்லினியான் அப்படின்னா அப்படிலாம் கிடைக்க மாட்டான் பக்தி பண்ணா கிடைச்சிருவான் கிடைச்சா அவன் உனக்கு இனியவன் உன் வாழ்வுக்கு இனியவன் எல்லாத்துக்கும் இனியவனான எம்பெருமான் நல்லினியான் தகுமவன் பித்து அவனை பக்தி பண்ணி அவனை பேணுவது அப்படிங்கிறது உத்தமமானது பாடி ஒரு உபதேசம் பண்ணுறார் சிவபோக சாரம் அப்படிங்கிற நூலில் அதோட முடிச்சுக்க ஆசை அறாய் ஆசை நமக்கு விட்டு போகாது பாசம் விடாய் பாசம் நம்மளை விட்டு போகாது ஆனால் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னா பூஜை பண்ண மாட்டேங்கிறோம் சிவபூதி அதாவது சிவானுபூதியில் நம்ம மனசு ஈடுபட மாட்டேங்கிறோம் ஆனால் சிவபூஜை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுறதே பஞ்சாட்சர மந்திரம் யார்கிட்டயாவது போய் உபதேசம் பண்ணி எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப உத்தமம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு யாரோ ஒருத்தர் சிவன்னு சொன்னார் நானும் சிவ சிவன் சொன்னேன் யாரோ நமச்சிவாயாலும் பஜனை பண்ணிட்டு போனா அவளோட நமசிவாய நமசிவாய சிவாய நமகன் பண்ணிட்டு போனேன் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப உத்தமம் நேசமுடன் ஐந்து நீ நினையாய் சீச்சி சினமே தவிராய் எதை கண்டாலும் எரிஞ்சு விழுறோம் யாரை கண்டாலும் எரிஞ்சு விடுறோம் என்ன அப்படின்னா நம்ம நம்ம யார் மேல எரிஞ்சு விழுறோமோ அவளே சிவபெருமான் தான் அவருக்குள்ளேயும் இருக்கிறது சிவபெருமான் தான் திருமுறைகள் ஓதாய் ஒரு பாடலாவது இப்போது பேராயிரம் பிறவி வானோரை எத்தும்னு நான் பாட ஆரம்பித்த உடனே நாலு பேர் அந்த பாடல் நமக்கு தெரியும்ன்றதுனால பாராயணம் பண்ணுறேன் அது கூட தெரியாதவன் எத்தனையோ பேர் இருக்குது ஆழ்வார்களுடைய பாசுரமும் நாயன்மாருடைய பதிகங்களும் தெரியாமல் போயிடுத்துனால் நமக்கு வேற வழியே கிடையாது கதியே கிடையாது ஏதாவது ஒன்றாவது தெரிஞ்சுக்கணும் ஒரு தமிழ் பாடலாவது தெரிஞ்சுக்கணும் மனமே உனக்கு என்ன வாய் உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை பேசுகிறோம் சிவநாமத்தை சொல்கிறதுக்கு இந்த வாயை யூஸ் பண்ணணும் திருவா திருமுறைகளை ஓதுறதுக்கு நம்மளுடைய நாக்கை யூஸ் பண்ணணும் அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் சிவபரமாக இருக்கணுங்கிறதுக்காக உபதேசம்தான் இதெல்லாம் இது ஒரு பெரிய கிரந்தமாக இருக்குது அதுக்குள்ளே நமக்குள்ள செய்திகள் நிறையா இருக்குது